نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. قال لا تثريب عليكم اليوم يغفر الله لكم وهو أرحم الراحمين. وقال نبي الله سيد البشر خاتم الأنبياء والمرسلين محمد رسول الله صلى الله عليه وسلم: ما زاد الله عبدا بعفو، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியம் நிறைந்த உம்மத்துமார்களே, நம்முடைய செயலேடுகள் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இருக்கக்கூடிய மலக்குகள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த செயலேடுகளிலே அதிலே வலதுபுறத்தில் உண்டான செயலேடு நன்மைகளால் நிரம்ப வேண்டும். அதற்கான காரண காரியங்கள் நாம் எதை மேற்கொள்ளலாம்? நம்முடைய சுய ஒழுக்கங்கள், வணக்க வழிபாடுகள் இவைகளை கடந்து சமூக மக்களோடு நாம் வெளிப்படுத்துகிற குணாதிசயங்களும் நம்முடைய அந்த செயலேட்டை, நம்முடைய அந்த பதிவை கனமுள்ளதாக ஆக்கும். பொதுவாகவே அல்லாஹுக்கு மிக பிடித்தமான ஒரு விஷயம் என்னவென்றால் அவனது குணங்களை கொண்டு நாம் வாழ்வது. இந்த துன்யாவிலே அல்லாஹுவின் குணங்கள் என்னென்னவோ அவைகளை கொண்டு நாம் வாழ்வது. பாருங்கள், அல்லாஹு தாலா துன்யாவிலே பாரபட்சமின்றி கொடுக்கிறான். நல்லோருக்கும் கொடுக்கிறான், தீயோருக்கும் கொடுக்கிறான், அவன் ஒருவன்தான் என்று சொல்லுகிற ஆட்களுக்கும் கொடுக்கிறான், இணை வைக்கக்கூடிய நபர்களுக்கும் அல்லாஹ் தருகிறான். அதுபோல நாம் பிறருக்கு ஈந்து கொடுத்த கொடுத்து வாழ வேண்டும் என்கிற சிந்தனையை நேற்றைய தினம் நாம் தெரிந்து கொண்டோம். இன்று நாம் அல்லாஹுடைய குணங்களாக குணங்களில் ஒன்றாகிய மன்னிப்பு, பிறரை நாம் மன்னிப்பது என்பது நம்முடைய அந்த செயலேடுகளை மிகப்பெரிய கனமுள்ளதாக ஆக்கும். அது மாத்திரமல்ல, அது துன்யாவிலும் நமக்கு மிகப்பெரிய கண்ணியத்தை பெற்றுத்தரும். இந்த துன்யாவில் யாரெல்லாம் கண்ணியமான வாழ்க்கையை அடைந்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதங்களை, தங்களுக்கு இழைக்கப்பட்ட தீமைகளை அவர்கள் மன்னித்து பழகியுள்ளார்கள். ஒன்றுக்கு சமூக சீர்கேடு, சமூக சீர்கேடாக ஒன்று முளைத்து நின்றால் அதை நாம் வெட்டியே எறிய வேண்டும். அதை நாம் மன்னித்து விடுவது என்பது முறையல்ல. ஆனால் தனி நபருக்கு இன்னொரு நபரால் ஏதேனும் தீங்குகள் இழைக்கப்பட்டால் அதை நாம் மன்னிப்பது என்பது அழகிய நற்பண்பு. நம்முடைய அந்த செயலேடுகளை கனமுள்ளதாக ஆக்க ஆக்கக்கூடிய ஒரு அழகான நற்பண்பு. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா காலகட்டத்திலும் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று ஆண்டு காலங்கள், அதிலே கடைசி பத்து ஆண்டுகள் எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலையில் வாழ்ந்தார்களோ, ஒரு மன்னர் என்கிற அடிப்படையில் வாழ்ந்தார்களோ, மிகவும் அதிகாரமும் சக்தியும் உள்ள நிலையில் வாழ்ந்தார்களோ, கண்ணசைத்தால் சஹாபாக்கள் எதிரிகளை கொன்று விடுவார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணசைத்தால் போதும், இன்ன நாட்களை அப்படின்னு சொன்னா போதும், அடுத்த நிமிடம் அந்தந்த ஆட்கள் எல்லாம் தலையில் தரையில் வீழ்ந்து கிடப்பார்கள். ஆனால் தாகா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையும் அப்படி பழி வாங்கும் சிந்தனையில் வாழவில்லை. அனைவரையும் மன்னித்து தான் தன்னை அவர்கள் தன்னுடைய மாண்பை வெளிப்படுத்தினார்கள். நமக்கு தெரிந்த நிகழ்வு, ஒரு யுத்தத்திலிருந்து திரும்ப வரும்போது ஒரு காட்டு வழியில் முட்கள் நிறைந்த ஒரு பகுதியில் ரிட்டன் வருகிறார்கள். அப்ப ஓய்வெடுக்கக்கூடிய நேரம் இருக்கிறது. அந்த நேரம் ஒரு ஒரு மதிய நேரம், ஒரு பன்னிரெண்டு மணி சுமார். அந்த நேரத்தில் சஹாபாக்கள் எல்லாம் ஓய்வெடுத்தார்கள். அங்கே மரங்கள், முள்ளு மரங்கள் கொஞ்சம் தூரம் தூரத்திற்கு இருந்ததால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் தூரமான ஒரு முள் மரத்தடியில் அவர்கள் ஓய்வெடுத்தார்கள். வாளை அந்த முள்ளுடைய அந்த அந்த மரத்தின் கிளையில் தொங்க விட்டு விட்டு அவர்கள் ஓய்வெடுக்கிற போது எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு எதிரி ஒருவர் அந்த வாளை உருவி, வாளை நபியினுடைய வாளை அங்கே மாற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாளை உருவி நாயகத்திற்கு முன்னால் நின்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறங்கிட்டு இருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முன்னால நின்று அப்படி ஒரு முன்னால நிற்கவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிச்சிட்டாங்க. இவர் கேட்கிறார், மை யம்னஉக மின்னி, முஹம்மதே, இப்பொழுது என்னை விட்டு உங்களை காப்பாற்றுவோர் யார்? ஏன்னா சஹாபாக்கள் ரொம்ப தூர தூரமா படுத்திருக்காங்க. இங்கிருந்து குரலை கொடுத்து அவங்க எல்லாம் வர்றதுக்குள்ளே இங்க வந்து இவர் என்ன செய்யலாம், ஜோலியை முடிச்சிடலாம், வேலையை முடிச்சிடலாம். அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழல். நாம இருந்தால் பயந்து நடுங்கி என்ன செய்வோம் என்று நம்மளால என்ன செய்ய முடியல, ஒரு முடிவு செய்ய முடியல. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மை யம்னஉக மின்னி, என்னிலிருந்து என்னை விட்டு உங்களை காப்பாற்றுபவர் யார் என்ற கேள்விக்கு ரொம்பவும் சாவகாசமாக நிம்மதியாக அல்லாஹ் என பதிலளித்தார். அல்லாஹ் என பதிலளித்தார்கள். இது நமக்கு ஒரு பாடத்தையும் சொல்லித் தருது பாருங்க. ஏதாவது கஷ்டம்னு வரும்போது என்னமோ தெரியலையே, இதிலிருந்து எப்படி வெளியாகலாம் அப்படிலாம் யோசிப்பதற்கு முன்னால அல்லாஹ் என்று சொல்லி பார்க்க வேண்டும். அல்லாஹ் என்ன என்ன செய்வார், இங்கிருந்து வெளியாக்குவான். இந்த கஷ்டத்துல நானா வந்து விழல, அல்லாஹ்வா என்னை இந்த சிரமத்தில் மாட்ட வைத்துள்ளார், அப்படியானால் அவனே அதிலிருந்து வெளியாக்கவும் செய்வான் என்கிற சிந்தனை நமக்கு வரணும். பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாளுக்கு முன்னால் நிற்கிறார்கள், ப-, படுக்கையில் படுத்திருக்கிறார்கள். அவன் வாளை உயர்த்தி அப்படி நிற்கிறான். மை யம்னஉக மின்னி என்று கேட்கிறான், உம்மை காப்பாற்றுவோர் யார் என்று. அப்ப நபியினுடைய நாவிலிருந்து வந்த பதில் என்ன தெரியுமா? அல்லாஹ் என்று.
அந்த வார்த்தையின் கணம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அல்லாஹ் என்கிற வார்த்தைக்கு ஒரு கணம் இருக்கு உள்ளத்துல. அந்த வார்த்தையினுடைய கணத்தினால் அவனுடைய கையில் இருந்த வாள் நழுவி கீழே விழுந்துவிட்டது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய டைம், அவங்க அந்த வாளை எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அவர்கிட்ட திருப்பி கேட்கிறாங்க, மையம் நவுக்க மின்னி, நீ சொல்லுப்பா, இப்ப உன்னை யார் என்னை விட்டு காப்பாற்றுவா? இப்ப என் கையில வாள் இருக்குது, நீ வந்து சிக்கி இருக்கிற, இப்ப உன்னை காப்பாற்றுவார் யாரு? அப்ப அவர் சொன்னாரு, நீங்க தான் என்னை காப்பாத்தி ஆகணும், நீங்க தான் ரொம்ப நினைத்தா ஒரு நிமிஷம் தான் சஹாபாக்களை கூப்பிடவும் செய்யலாம், அல்லது இவங்களே அவருடைய வேலையை முடிக்கவும் செய்யலாம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் தன்னுடைய கோபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த மன்னிக்காமல் பழி வாங்குவதுங்கிற சிந்தனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியாக்கவே இல்லை. இந்த மாதிரி தான் இந்த முஸ்லிம் சமுதாயம் தனக்கு இழைக்கப்படக்கூடிய சிறிய பெரிய தீங்குகள் எல்லாம் மன்னித்து பழகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு அடியான் மன்னிப்பை கையில் எடுத்தால் அல்லாஹ் அவனுக்கு கண்ணியத்தை பகரமாக கொடுக்கிறான். எப்படி நேற்றைய தினம் நாம் சொன்னோமா இல்லையா, பிறருக்கு கொடுத்து பழகினால் நம்முடைய பொருளில் பரக்கத்து உண்டாகும். அதுபோல நாம பிறரை மன்னித்து பழகினால் நம்முடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே போகும். ஒரு மனிதர் உலகத்துல தனக்கு இழைக்கப்படக்கூடிய தீங்குகளை மன்னிக்க மன்னிக்க அவருடைய கண்ணியம் மக்களின் மனதில் உயர்ந்து கொண்டே போகும். படைத்த ரப்புடைய உள்ளத்திலேயும் அவர் இடம் பிடிக்கிறார். அவ்வளவு ஒரு சிறந்த செயல். ஏன்னா மன்னிப்புங்கிறது அல்லாஹ்வுடைய குணம். அல்லாஹ் மன்னிச்சுக்கிட்டு இருக்கானா இல்லையா? துனியாவுல எவ்வளவோ குற்றங்கள் குறைகள் நடைபெறுகிறது, அல்லாஹ் பார்த்து கொண்டும் சகித்து கொண்டும் இருக்கிறான். இதை தாண்டி மறுமையில் அல்லாஹ் முஃமின்களை மன்னிக்க காத்திருக்கிறான். மூமின்களில் யாரெல்லாம் பெரும்பாவிகளாக ரப்புக்கு முன்னால் நிற்பார்களோ அவர்களெல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னிப்பதற்கான சாக்குகளை போக்குகளை அல்லாஹ் தேடிக்கொண்டிருப்பான், அவர்களை மன்னிப்பான் என்று நமக்கு ஹதீஸ் பேசுகிறது. அப்போ மன்னிப்பு என்பது அல்லாஹுவின் குணம் என்று சொன்னார். அதை நாம் கையில் எடுத்து வாழுகிற போது நம்முடைய அந்த செயலேடு, மலக்குகள் நமக்கு நம்மை பற்றி பதிவு செய்யக்கூடிய அந்த செயலேடுகள் இன்னும் கனமுள்ளதாக மாறும், இன்னும் அதிகமாக அது நன்மைகள் சேரும். நபியினுடைய வாழ்க்கை தான் இப்படி என்றார். ஒரு இறைநேசர் இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மிகப்பெரிய இறைநேசர். அதற்கு முன்னால் அவர் அரசர். அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் அவர் அவுலியாக்களில் ஒருவராக மாறிப் போகிறார். இறைநேசராக ஒரு படகில் சென்று கொண்டிருக்கிறார். அருகில் இளைஞர்களுடைய படகு ஒன்று வருகிறது, பிக்னிக் படகு ஒன்று. பிக்னிக் படகு ஒன்று இந்த இப்ராஹிம் அத்ஹம் ரஹிமஹுல்லாஹுடைய அந்த படகுக்கு அருகில் வருகிறது. இந்த படகுல போற ஆள் சொல்றாங்க, நம்ம இவரை சேர்த்து நம்ம இதுல போட்டுக்கிறோம், ஆள் பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு அப்பாவியா தெரிகிறாரு, இவரை நம்ம அங்க போட்டுக்கிட்டா கொஞ்சம் டைம் பாஸா இருக்கும், நம்ம அவரை கலாய்ச்சிக்கலாம், கேலி பண்ணிக்கலாம், யாரும் அவரை அவர் சார்பாக யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அவரை அப்படியே ஒருத்தர் தூக்கி தன்னுடைய படகுல உட்கார வச்சிடறான். பக்கத்து பக்கத்து படகு உட்கார வச்சு கேலி பண்ணிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டே போறாப்புல. எந்த அளவுக்குன்னா அவங்களுக்குள்ள ஒரு நகைச்சுவை சொல்லப்படுது. அந்த யாருடைய நகைச்சுவை ரொம்ப அருமையா இருக்குதோ, யார் ரொம்ப சிரிக்க வைக்கிறாரோ அதற்கு பகரமாக இந்த இந்த இறைநேசர், இந்த பெரியாரை அவங்க ஒரு ஒரு அடி அடிக்கிறது. இப்படி அவங்களுக்கு தெரியாது.
மக்களுடைய வெளி தோற்றத்தை பார்த்து யார் என்னன்னு முடிவு பண்ண முடியாதுல்ல. அவங்க நினைச்சுக்கிட்டாங்க அந்த இளைஞர்கள், இவர் ஏதோ அப்ராணியான ஒரு கிழவர், ஆதரவற்ற ஒரு கிழவர், நம்ம ஒரு கேள்வி பண்ணிக்கிட்டே போலான்னு சொல்லிட்டு கேள்வி பண்ணிக்கிட்டே வர்றாங்க ரொம்ப தூரத்துக்கு. அல்லாஹ் இடத்துல ஒரு பழக்கம் இருக்கு, அவனுடைய நேசர்கள் அவனுடைய அடியார்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி தொல்லைகள் கொடுக்கப்பட்டால் ஒரு கட்டத்தில் அல்லாஹ் கோபப்படுவான். யாருக்கு? வலிமார்களுக்காக, என்னை போன்ற சாதாரண மனிதருக்காக அல்ல. வலிமார்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு துன்பங்கள் துயரங்கள் கொடுக்கப்பட்டால், மரியாதை குறைவாக நடத்தப்பட்டால் அல்லாஹ் கோபப்படுகிறான். இப்ப அல்லாஹ் அந்த இறை நேசருடைய உள்ளத்தில் செய்தியை போடுகிறான். என்ன இப்ராஹிமே, நீங்கள் சொல்லுங்கள், நான் இந்த படகை அப்படியே புரட்டி விட்டுறேன், உங்களை மட்டும் காப்பாற்றிட்டு இந்த படகை புரட்டிடுறேன். ஏன்னா உங்களை வந்து அவங்க என்ன செய்யறாங்க, அவமரியாதை செய்யறாங்க, உங்களை வந்து அடிக்கிறாங்க, உங்களுடைய அந்த மரியாதையை தெரியாம அவங்க நடந்துக்கிறாங்க. நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? ஒரு வேளை குட் சான்ஸ், நல்ல சான்ஸ் இல்லை, யாரெல்லாம் என்ன மட்டும் காப்பாற்றிட்டு அவங்க எல்லாத்தையும் அப்படியே புரட்டி போடுன்னு சொல்லிடுவோம். ஆனால் அந்த இறை நேசர் இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, யா அல்லாஹ், உனோக்கி தில் கி குஷ்தி உலட்டு, அவர்களுடைய தில் கி கிஸ்தி உலட்டு, அவருடைய உள்ளத்தின் படகை நீ புரட்டி போடு. அவருடைய உள்ளத்தில் என்ன சிந்தனைகள் இருக்குதோ, இந்த ஜாலி மைண்ட், இந்த சந்தோஷம், இந்த பெரியோர்களை அவமதித்தல், இதுபோல் அவருடைய உள்ளத்தில் என்னென்ன சிந்தனைகள் உண்டதோ அதை புரட்டி போடியா அல்லாஹ் என்று துவா செய்தார். கிதாபுகள் எழுதுறாங்க, அந்த படகில் வந்த எல்லோருமே பிற்காலத்தில் அல்லாஹ்வின் அன்பை பெற்ற அடியார்களாக வாழ்ந்ததாக எழுதுறாங்க. ஆக ஒரு மனிதர் மன்னிப்பை கையில் எடுத்தால் அல்லாஹ் அவருக்கு மரியாதையை உயர்த்துகிறான். இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கக்கூடிய ஹதீஸ். இதை நாம் இந்த உலகத்தில் அல்லாஹ்வின் குணமாக எடுத்து நடக்கிற போது அல்லாஹ் நம்முடைய உயர்வை இன்னும் அதிகப்படுத்திக் கொண்டே போகிறான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா அவனது நற்குணங்களை எடுத்து நடக்கிற நல்லடியார்களின் கூட்டத்தில் சேர்த்தல் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.